அடடா, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சேன்னு வருத்தப்படுவீங்க. கொழுக்கட்டைக்கு மாவு மட்டும் சாஃப்டாக இருந்தால் போதுமா? அதில் வைக்கக்கூடிய பூரணம் வந்து அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்தால் தானங்க அந்த கொழுக்கட்டை அப்படி சாஃப்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பூரண கொழுக்கட்டையை எப்படி பர்ஃபெக்டாகவும் சாஃப்டாகவும் ஒரு நச்சுன்னு ஒரு 4 சீக்ரெட்டான டிப்ஸை ஃபாலோ பண்ணி விதவிதமாக எப்படி செஞ்சு அசத்தலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பந்து பூ கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வச்சிருக்க அந்த ஸ்டஃபிங் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செஞ்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பூண்டு கொழுக்கட்டை இப்படி வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். எல்லாருமே பிரியாணி அரிசி வச்சுருப்பீங்க. சப்போஸ் பிரியாணி அரிசி இல்லைன்னா கூட நீங்கள் சாப்பாட்டு அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஆனால் மெலிசாக இருக்கணும். இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு அரிசி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது எதுக்குன்றதை கடைசியாக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்டஃபிங் செய்யக்கூடிய அந்த சீக்ரெட்டான மொதல் டிப்ஸ் என்னன்றதை பார்த்துலாம் வாங்க. இதில் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதாவது வெள்ளை எள்ளு வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க பெரிய ஸ்பூனில். இது எல்லாத்தையும் 1க்கு 2 இந்த மாதிரி வறுத்தரலாம். முந்திரி பருப்பு இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துடலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராகவும் பிள்ளையாரே அசந்து போகக்கூடிய அளவுக்கு அதில் வச்சுக்கக்கூடிய பூர்ணம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்து அதையும் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிடலாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணணும். நம்ம ரோஸ்ட்டு செய்யும் போதே பார்த்திங்கன்னா மணக்க மணக்க கம கமன் வாசனையாக இருக்கும். இது அப்படியே வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வித்தியாசமான டேஸ்டியான பூர்ணம் செய்யறதுக்கு கொழுக்கட்டை பூர்ணத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்ச இந்த நட்ஸு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வறுத்து மணக்க மணக்க இதை சேர்த்துடலாம். இதோட பார்த்தீங்கன்னா வறுத்த அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துருங்க. ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். இது தாங்க ரெண்டாவது சீக்ரெட் டிப்ஸை பாருங்கள். பிடிச்சா அப்படி பிடி கொழுக்கட்டைக்கு மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பாகு காய்ச்ச தேவையில்லை, மிக்சியில் அரைக்க தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்தது மூணாவது டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு இல்லை ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவும் ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவும் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்குன்றதையும் சொல்கிறேன். இதுதாங்க நமக்கு மூணாவது ஒரு சூப்பரான டிப்ஸு. இது வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ 1.5 கப்பு அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஹாட் வாட்டர், அதாவது சுடுதண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். இந்த கரைச்ச அந்த விழுது இருக்குது பாருங்கள், இதை சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுதாங்க மூணாவது சூப்பரான டிப்ஸு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் கொழுக்கட்டை செய்யும் போது மாவு சாஃப்டாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட கொழுக்கட்டை காஞ்சே போகாது. சாயங்காலம் வரைக்கும் அதே பக்குவத்தில் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்து இப்படி மேட்சர் வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கையில் வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மாவு வந்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு கரெக்டாக வந்து ட்ரையாக இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அளவுகள் மாறிடும். இது அப்படியே 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படி எடுத்து பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மாவு. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பாஸ்மதி அரிசியை ஒரு 2 ஸ்பூன் வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதை எடுத்து அப்படியே நல்லா உலர வச்சுருங்க ஒரு பிளேட்டில். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஸ்டஃபிங்க்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மாவும் சாஃப்டாக இருக்குது, பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது. இதை வந்து ஃபைனலான டிப்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து இதை வந்து செய்ய போகிறோம்னா, இதுக்கு வந்து வாழை இலை கண்டிப்பாக மஸ்ட் வேணுங்க. வாழை இலை வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி அழகாக வந்து உள்ளே வந்து பூர்ணத்தை வந்து ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிடுங்க. உருட்டிட்டு இதில் வந்து அரிசியில் அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து எடுத்து வைக்க வேண்டியதாங்க. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா வெந்து அப்படியே பூ கொழுக்கட்டை மாதிரி சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்க ரொம்ப அட்ராக்டிவாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரவுண்டாக வந்து நம்ம வாழை இலையில வச்சுட்டு லைட்டாக நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்டஃபிங் பாருங்கள், அப்படி உருட்டி வச்சிடலாம். அதே மாதிரி நீல ஷேப்பில் வைங்க. இதுக்கு வச்சுட்டு அப்படியே ரெண்டத்தையும் இப்படி மேட்ச் பண்ணி ஒட்டுங்க. ஒட்டிட்டு அந்த ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரங்களில் வந்து லைட்டாக ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்க. சூப்பராக க்ளோஸ் ஆயிரும். இது வந்து ஒரு நமக்கு வந்து மோல்டே இல்லாமல் அவ்வளோ அழகாக இந்த பூர்ண கொழுக்கட்டை வரும். ஃபைனலான கொழுக்கட்டை வந்து நம்ம வந்து பூண்டு கொழுக்கட்டை. இது ஈஸியாக வந்து நெய் தடவிட்டு இதில் கொஞ்சம் மாவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்தீங்கன்னாவே வந்து இந்த பூண்டு கொழுக்கட்டை ஈஸியான முறையில் பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ வித விதமான வித்தியாசமான கொழுக்கட்டைகளும் சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான பூர்ணமும் செஞ்சு இன்றைக்கி நம்ம அசத்திருக்கோம். ஸோ எப்பயும் ஒரே மாதிரி பூர்ணமும் ஒரே மாதிரி கொழுக்கட்டையும் செய்யாமல் ஒவ்வொரு வருட விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம வந்து வித விதமாக தான் செஞ்சு காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம டேஸ்டியான கொழுக்கட்டைகளை வாழை இலையில எந்த ஷேப்பில் வேணாலும் சரிங்க, அப்படியே நீங்கள் கூட வாழை இலையை அப்படியே இட்லி பானையில் வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா வாழை இலையில வேக வைக்கும் போது அது கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இருக்கும், அதே டைம் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான சுட சுட விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமான பர்ஃபெக்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டஃபிங் வச்ச கொழுக்கட்டை நம்ம செஞ்சிருக்கோம். ஸோ பார்க்குறது மட்டும் இல்லைங்க, அதை பிச்சு பார்க்கும் போது அதில் உள்ள ஸ்டஃபிங்கை பார்த்தா அப்படியே நாவில சொட்ட சொட்ட நீர் வடியுங்க.
ஸோ இது.
அந்தளவுக்கு ருசியான கொழுக்கட்டை. எப்பவும் ஒரே மாதிரி கொழுக்கட்டையும் ஒரே மாதிரி ஸ்டஃபிங்கும் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங். Happy Vinayagar Chaturthi to all.